நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்திய அரசியலமைப்பிலிருந்து போட்டித் தேர்வர்களுக்கு தயாராகக்கூடிய வகையில் அப்போ அவ்வப்போது சில குறிப்புகளை நம்ம பார்க்கோம். அந்த அடிப்படையிலிருந்து இந்திய அரசியலமைப்பு என்பது ஒரு மிக நீண்ட எழுதப்பட்ட ஒரு அரசியலமைப்பு. இதோட தலைவராக இந்திய அரசியலமைப்போட தற்காலிக தலைவராக டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா இருந்திருக்கிறாரு. வரைவு குழு தலைவராக டாக்டர் அம்பேத்கர் இருந்திருக்கிறார். பல நாடுகளோட அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து இந்திய அரசியலமைப்பு எடுத்து எழுதப்பட்டது. அதில் எவை எவை இந்திய அரசியலமைப்புக்கு தேவையான சட்டங்கள் எந்தெந்த நாடுகளிலிருந்து எடுத்து எழுதப்பட்டது அப்படிங்கிறத பற்றி நாம் இப்போ பார்ப்போம். பிரிட்டனிலிருந்து நாடாளுமன்ற அரசு, ஒற்றை குடியுரிமை, சட்டத்தின் ஆட்சி, நாடாளுமன்ற செயல்முறைகள், இடைக்கால தடையாணைகள் இவையெல்லாம் பிரிட்டனிலிருந்து எடுத்து எழுதியிருக்காங்க. அமெரிக்க அரசமைப்பிலிருந்து அடிப்படை உரிமைகள், நீதி சீராய்வு, குடியரசுத் தலைவர் மீதான பதவி நீக்க தீர்மானம், உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள், குடியரசு துணைத் தலைவர் போன்றோரை பதவி நீக்கம் செய்யும் முறை, இதெல்லாம் அமெரிக்க அரசியலமைப்பு இருந்து எழுத்த எழுதப்பட்டது. அயர்லாந்திலிருந்து அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள் எழுதப்பட்டது. கனடாவிலிருந்து ஒரு வலுவான மத்திய அரசுடன் கூடிய கூட்டாட்சி, மத்திய அரசிடம் பொதுப்பட்டியல், மத்திய அரசால் மாநில ஆளுநர் நியமனம், உச்சநீதிமன்றத்தின் அறிவுரை அதிகார வரம்பு, இதையெல்லாம் கனடா நாட்டிலிருந்து பெறப்பட்டது. ஆஸ்திரேலியாவிலிருந்து இப்போ பார்ப்போம். ஆஸ்திரேலியாவில் வணிகம், வர்த்தக சுதந்திரம், நாடாளுமன்றத்தின் ஈரவைகளின் கூட்டுக்கூட்டம். அடுத்ததாக ஜெர்மனி வெய்மர் அரசமைப்பு. ஜெர்மனியிலிருந்து நெருக்கடி நிலை காலத்தில் அடிப்படை உரிமைகள் பறிப்பு. ஜெர்மனியிலிருந்து நெருக்கடி நிலையில் அடிப்படை உரிமைகள் பறிப்பு பற்றி ஜெர்மனியிலிருந்து பெறப்பட்டது. அடுத்ததாக சோவியத் யூனியனில் சோவியத் யூனியனிலிருந்து அடிப்படை கடமைகள், முகப்புரையில் சமூக பொருளாதார அரசியல் நீதியின் மாண்புகள், அடிப்படை கடமைகள் நாற்பத்தி ரெண்டு திருத்தத்தில் உறுதிப்படுத்தப்பட்டது. அடுத்ததாக பிரான்ஸு. பிரான்ஸிலிருந்து குடியரசு முகப்புரையில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இது மூன்றும் பெறப்பட்டிருக்கு பிரான்ஸிலிருந்து. தென்னாப்பிரிக்காவிலிருந்து அரசமைப்பு திருத்த முறை, மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்வு. அரசியல் அமைப்பு திருத்தத்தை வந்து தென்னாப்பிரிக்காவிலிருந்து எடுத்திருக்காங்க. சரிங்களா? அரசியல் அமைப்பு இறுதிப்படுத்தப்பட்டு திருத்தப்பட்ட வரைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறு அன்று நடைமுறைக்கு வந்தது. சரிங்களா? இந்திய அரசியல் அமைப்பை பொறுத்தவரை நெகிழும் தன்மையும் நெகிழா தன்மையும் கொண்ட ஒரு அரசியலமைப்பு. சில முறைகள் நெகிழும், சில முறைகள் நெகிழாது. சரிங்களா? அடுத்ததாக இந்திய அரசியலமைப்பு ஒற்றையாட்சி தன்மையும் கூட்டாட்சி தன்மையும் இரண்டையும் கொண்ட ஒரு அரசியலமைப்பாக சொல்லலாம். சரிங்களா? நன்றி.